ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. பிறந்திருக்கும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான பலன்களை கொண்டு வந்திருக்கு மற்றும் பாதகமான பலன்கள் என்ன அமைஞ்சிருக்கு, நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலன்களில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும், அதனால் முழுசாக பாருங்கள். பொறுமையும் நிதானமும் மிக்க இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசியில் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. 12 ராசியிலுமே ஒவ்வொரு ராசிக்கும் ராசி அதிபதியை பொறுத்து குணங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். நம்ம பார்க்கக்கூடிய ராசிகளில் இந்த கும்பம் ராசி 11வது ராசியாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் கொண்டவங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இந்த ஓவியம், சிற்பம் போன்ற மிகுந்த பொறுமையுடன் செய்யக்கூடிய வேலைகள் சிறப்பாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய நிறுவனத்தில் நல்ல பொறுப்பில் செயல்படணும் அப்படின்னுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலை எல்லாமே ரொம்பவும் திறம்பட இருக்குங்க. கும்ப ராசியின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சனி பகவான். சனியின் காரகத்துவம் பெற்ற இந்த கும்பராசிக்காரங்க இவங்களோட உடையில் கரை அழுக்கு ஏற்படும் வேலையில் ரொம்பவும் சிறப்பாக இருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு உடைகளில் ஏற்படும் கரைகளை பற்றி கவலைப்படவும் மாட்டாங்க. இவங்க கிட்ட மிகப்பெரிய பலமே கடின உழைப்பு தாங்க. எப்படியுமே உழைத்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலுமே இவங்களோட மனதுக்குள்ளே ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனாலும் அதை அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. மற்றவங்க கிட்ட இவங்களை பற்றி தற்பெருமை பேசவே மாட்டாங்க. அவ்வளவு சிறப்பு குணம் கொண்டவங்க தாங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் தீர்க்கமாக ஆலோசனை செஞ்ச பிறகு தான் எந்த ஒரு செயலையுமே செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படி இவங்க ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டா எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, பின் வாங்கவே மாட்டாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. உதவி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா முதல்ல செய்யக்கூடியவங்க இவங்க தாங்க. இவங்களை நம்பி வந்தவங்களை எப்பேற்பட்ட துன்பம் துயரம் வந்தாலுமே சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இவங்க எல்லோரையுமே நல்லவங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறது கட்டாயம் பிடிக்காது. இவங்களும் யாருக்கும் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு யாராவது செஞ்சால் கட்டாயம் அவங்களது வாழ்க்கையில் அவங்க மன்னிக்கவே மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்க இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மனக்கவலையாக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நீங்கள் நினச்சி தேவையில்லாத விஷயத்தை நினச்சி நினச்சி துயரப்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே உங்களது வாழ்க்கையில் உங்களை விட்டு விடுபடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் ஆஞ்சநேயர் மற்றும் சிவபெருமான் தாங்க. இந்த ரெண்டு தெய்வத்தையுமே நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கும். சனிக்கிழமையில் நீங்கள் வந்துட்டு ஆஞ்சநேயர் வழிபாடை செய்யுங்க, வெள்ளிக்கிழமையில் சிவன் வழிபாடை செய்யுங்க, உங்களது வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். பிரதோஷ வழிபாடுமே உங்களது வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் வழிபாடு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலுமே இந்த பதிவில் சிவபெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமான் அருளால் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமைய நாங்களும் வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் ஏற்படும் சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி நேயர்களுக்கு உங்களோட புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சனி பகவான் உங்களோட ராசியிலேயே வக்கரம் அடைகிறாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சில ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அஷ்டமத்தில் கேது சஞ்சாரம் செய்யறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லதாக அமையும். வீண் வாக்குவாதங்கள் எல்லாமே தவிர்த்திடுங்க. ஆரோக்கியம் சீராக இருக்க உணவு பழக்க வழக்கங்களை சீராக வச்சுக்கோங்க. ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துங்க. அலைச்சலை குறைச்சிக்கோங்க. வியாபார போட்டிகளை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தைரியமாகவும் இருங்க. உங்களது செயல்கள் அனைத்தும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுத்துங்க. சனி வக்கரத்தில் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுக்கவுமே வக்கரத்தில் இயங்க போகிறாருங்க. உங்களோட ராசியில் வக்கரம் அடைகிறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லது இல்லைங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு தான் கட்டாயம் செயல்படுத்தணும். திடீர் திடீர்னு நீங்கள் நினச்ச விஷயத்தில் ஒரு சில மாற்றங்கள் வரக்கூடும். வாய்ப்புகள் வந்தாலுமே அதை நீங்கள் உபயோகம் செஞ்சு கொள்ளும் அளவுக்கு இருக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் கடினம் தாங்க. இந்த காலத்தில் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாகவும் தெளிவாகவும் முடிவெடுக்கிறது நல்லது. என்னடா புரட்டாசி இந்த மாதிரி நமக்கு கஷ்டம் தரப்போகுதோ அப்படின்னு நினைக்காதீங்க. சனி வக்கரத்தில் இருக்கும் பொழுது ஒரு சில பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். ஆனாலும் உங்களுக்கு புதன் உச்சம் அடைகிறதுனால ஏற்படும் நன்மை என்ன அப்படின்றத கேட்டிங்களா ரொம்பவும் சந்தோஷப்படுவீங்க. புரட்டாசி 3ஆம் தேதியே கன்னி ராசியில் இந்த புதன் பகவான் உச்சம் பெறுறாருங்க. உங்களோட ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் தாங்க இந்த புதன் பகவான். அவர் அஷ்டமத்தில் உச்சம் பெறுறது உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல். சிலர் இடர்பாடுகள் மத்தியில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதனால் கவலை கொள்ள தேவையில்லைங்க.
பிள்ளைகள் வருங்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பானது அமையும். மேலும் வந்துட்டு இது போன்ற நேரத்தில் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையுமே பொறுமையை கடைபிடிக்கணும். இறை வழிபாட்டை மேற்கொள்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் உங்களுக்கு புரட்டாசி 3ஆம் தேதியில் துலாம் ராசிக்கு செல்றாருங்க. அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாக இருக்குது. உங்களோட ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானம் வலுப்பெறதுனால உங்களோட பிள்ளைகளின் வழியில் முன்னேற்றம் காணப்படுங்க. தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் நிறைந்த உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் ரொம்பவும் ஈஸியாக கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல் செஞ்சீங்கன்னா கட்டாயம் அந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பெற்றோரின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் பெருமை சேர்க்கும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதன் பகவான் புரட்டாசி 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு செல்றதுனால அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தரப்போறாருங்க. இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன் தரும் வகையில் நிறைய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் சிறப்பான வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள பிரபல நிறுவனத்தில் இருந்து கூட உங்களுக்கு பணிபுரிவதற்கான அழைப்புகள் வந்து சேரும். பண தேவை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. தாழ்வுகள் இருந்தாலுமே ஏற்றங்கள் அதிகரித்து தாங்க இருக்குது. உடல் நலம் சீராக இருக்கிறதுக்கு புதன் பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களுமே கொஞ்சம் சிறப்பாக அமையும். புதன் பகவான் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான காலகட்டங்களை இந்த தருணத்தில் உருவாக்கி தந்திருக்காரு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மாதத்தின் பிற்பாதி அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரிய வகையில் அமையுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைவதற்கான பல வழிகள் உங்களது வாழ்க்கையில் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலம் நுணுக்கங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு உங்களோட வேலைகளை நீங்கள் திறம்பட செயலாற்றுவதற்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைஞர்களுக்கு விலகி சென்ற ஒப்பந்தங்கள் கூடிய விரைவில் உங்களது கை வந்து சேரும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பால் மாணவ மாணவிகள் உங்களோட கல்வியில் அக்கறை செலுத்துவீங்க. பெண்களுக்கு உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அனைத்து தொல்லைகளுமே விலகி ஒரு சீரான சிறப்பான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் சனி பகவான் வக்கர பயிற்சியில் மட்டும்தான் ஒரு சில தொல்லைகள் உங்களை தொடரும். நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில் நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் இடர்பாடுகள் அனைத்துமே குறைவதற்கு சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. மறக்காமல் சனிக்கிழமையில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அவரது பார்வை உங்களுக்கு நல்ல விதத்தில் அமையும். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் இந்த மாதம் மஞ்சள் நிறங்க. அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு சிறப்பாக ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அன்னைக்கெல்லாம் இந்த மஞ்சள் நிறம் சம்மந்தப்பட்டது பொருட்களை உபயோகம் செய்யுங்க. ரொம்பவும் நல்ல பலன்களை பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமே இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனலில் பதிவாக செஞ்சுருக்கோம். அந்த வீடியோக்களையுமே பார்த்து நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கே நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.